அப்புறம் வந்து அந்த ஒரு ஹெரிட்டேஜ் எலெக்ஷன் பார்த்த அனுபவம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் அரசியல் விந்தையானது, யார் எப்ப வருவான்னு சொல்ல முடியாது. விஜய்க்கு மாஸ் இருக்குது. அவர் சரியான காலகட்டத்தில் அரசியல் வந்திருக்காரு. அதை நான் வந்து திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஜெயலலிதா இல்ல, கருணாநிதி இல்ல, ஏடிஎம்கே தேஞ்சிக்கிட்டு இருக்கு, பிஜேபி மேல மக்களுக்கு 100% மக்களுக்கு வந்து நாத்தாக்கா மேலாம் அவ்வளவு பெரிய நம்பிக்கை கிடையாது.
ஒரு வேக்கம் இருக்கு.
இந்த உரை அவங்களுடைய வாக்கு சதவீதமே குறையும்னு நினைக்கிறேன். 8ல இருந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் வாங்க 8% இப்போ கம்மியா இருந்தா எனக்கு தோணுது. விஜய் வந்து எல்லாருடைய வாக்கு வங்கியும் அஃபெக்ட் பண்ணுவார். எஸ்பெஷலி விசிகா நாத்தாக்காவோட வாக்கு வங்கியை டெஃபினட்டா டேமேஜ் பண்ணுவார்.
இல்ல, இப்ப ஒரு விஷயம் கவனிச்சீங்கன்னா, சோ விஜய் மூலமா விஜயை சந்திச்சுட்டு விஜய் கை காட்டுற வேட்பாளர்களுக்கு இந்த கூட்டம் வரும்னு கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஏன்னா செங்கோட்டையனை பார்த்த அந்த கூட்டம் வந்து, சோ நம்ம வந்து TVKல இருந்து அந்த தொண்டர்கள் வந்து விருப்பப்படுறாங்க, ரசிகர்கள் தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க. சோ அதே மாதிரி அவரால் கை காட்டப்படுகின்ற வேட்பாளர்கள் வந்து ஈஸியா அட்டாச் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா பப்ளிக் கிட்ட?